ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஆன்லைன் பஜார் சேனல்ல நம்ம இந்த மாதிரி Cut Piece Collections தாங்க போடுறோம். இது கட் பீஸாவே தான் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ்க்கு ஒரு பீஸ் செப்பரேட்டாவே வந்துடும். இது ஒரு ஒரு மீட்டருக்கு மேல இருக்கும். இந்த இன்னொரு பீஸ் இந்த மாதிரி டூ மீட்டருக்கு மேல இருக்கும். அது ஒரு கட் பீஸ் தனியா வந்துடும். இன்னொரு பீஸ் இந்த மாதிரி ஃபோர் மீட்டருக்கு மேல இருக்கும். இதோட பீஸும் உங்களுக்கு தனியா வந்துடும். ஸோ இந்த மாதிரி Cut Piece Collections தான் வரும். ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொடுக்க முடியாது. ஸ்டிச் பண்ணி நம்ம ஆயிரம் ஆயிரம் வீடியோ போடுறோம். ஸ்டிச் பண்ணி வேணுன்றவங்க அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கோ இல்லை டெய்லராக இருக்கீங்க, உங்களுக்கு ஸ்டிச் பண்ணாமலே வேணுன்றவங்க மட்டும் இதில் புக் பண்ணுங்க. இது கட் பீஸாவே மட்டும்தான் வரும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. நம்ம எல்லா சாரீஸையும் ஓப்பன் பண்ணி பார்க்க போறதுல ஜஸ்ட் ஒரு ஓவரால் லுக்குக்கு மட்டும் தான் ஒன்று ரெண்டு பீசஸ் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு எங்கேயுமே ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்ற இடத்துல கிடைக்காத ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்திருக்கு. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தாங்க. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. எல்லாமே பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான். நல்ல ஒரு ப்ளூ கலர் மெட்டீரியல், நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியலுங்க. எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான். எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்படியே எடுக்கணும் எப்படி புக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ புக் பண்ண முடிஞ்சவங்க இதில் புக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஃபுல் வியூ பார்க்கணும், பல்லுவை பார்க்கணும், ப்ளவுஸை பார்க்கணும், ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படிங்கிறவங்க ஸ்டிச் பண்ணி போடுற வீடியோல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம Cut Piece Collections எப்பயும் கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு கொடுத்துருக்கோம், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சாஃப்ட் பூனா மெட்டீரியல். அடுத்ததா பார்க்கறது ஷிஃபான் மெட்டீரியல். ஷிஃபான்ல இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் எல்லாமே just one seventy. So just ஒரு சாம்பிளுக்காகவும் ட்ரெஸ் மெட்டீரியல் வேணுன்றவங்களுக்காகவும் இது போட்டிருக்கோம். இப்படி கட் பீஸா வேணுன்றவங்க இதில் புக் பண்ணிக்கோங்க. அஞ்சு பீஸா எடுத்தா ஸ்டிச் பண்ணுவீங்களா, பத்து பீஸா எடுத்தா ஸ்டிச் பண்ணுவீங்களான்னு கேட்டால் எத்தனை பீஸ் எடுத்தாலும் இதில் ஸ்டிச் பண்ண முடியாது. நம்ம நீங்க ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது நமக்கு பாசிபிளே கிடையாது. திரும்ப யார் என்ன ஆர்டர் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்து அது ஸ்டிச்சிங் யூனிட்டுக்கு போய் திரும்ப அந்த அவங்களுக்கே அந்த நம்பரை வந்து நம்ம சரியா அனுப்ப முடியாதுன்றதுக்காக நம்ம வீடியோலேயே ஸ்டிச் பண்ணிட்டே போடுறோம். ஸோ ஸ்டிச் பண்ணி வேணும், இந்த ஸ்டிச் பண்ணாதான் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை இதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டிச் பண்ண கலெக்ஷன்ஸ் மட்டும் பாருங்க. நான் வாங்கி என் பக்கத்தில் டெய்லர்கிட்ட கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்பேன், இல்லை நானே ஒரு டெய்லர் இல்லை ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் இதில் புக் பண்ணுங்க. ஷிஃபானில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு கிளிட்டர் உள்ள saree just one seventy ருபீஸ்க்கு கிடச்சிடுது. இதில் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வருங்க. இதில் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. நீங்கள் ஒரு saree எடுத்தாலும் சரி, எத்தனை saree எடுத்தாலும் சரி ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். ஷிப்பிங் சார்ஜஸ் அப்படிங்கிறதுனால ரொம்பலாம் கிடையாது. பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். தமிழ்நாட்டுக்கு முப்பது ரூபா. நீங்க ஒரு saree எடுத்தீங்கனாலும் சரி, பத்து saree எடுத்தீங்கனாலும் சரி, மொத்தத்துக்கே முப்பதே முப்பது ரூபா பே பண்ணா போதும். அதர் ஸ்டேட்ஸ்க்கு ஐம்பது ரூபா. ஒரு saree எடுத்தாலும் சரி, நீங்க பத்து saree எடுத்தாலும் சரி, நூறு saree எடுத்தாலும் சரி, மொத்தமே ஐம்பது ரூபா தான். ஸோ இந்த ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த ஷிப்பிங் சார்ஜஸ் ஆன்லைன் பேமெண்ட்டுக்குங்க. அடுத்ததா பாக்குறது பன்பூனம் மெட்டீரியல். இந்த மாதிரி பார்டர்ல நல்ல ஒரு கோல்டன் கிளிட்டர்ஸ் இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. எல்லாமே உங்களுக்கு லென்த் எல்லாமே பக்காவா இருக்கும். பட் இதுக்கு இதுல வந்து நம்ம கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறோம், நம்ம ஸ்டிச் பண்ணிடுறதுனால செக் பண்ணிடுறோம். அதனால அது வந்து உங்களுக்கு சிக்ஸ் பிளஸ் மீட்டர்ஸ் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. அது நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்றோம். இது நம்ம ஸ்டிச் பண்ணல, அப்படியே வந்திருக்கிறத உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கோம். ஸோ இதில் லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கா, ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கா, டேமேஜ் இருக்கா, எதுவுமே நமக்கு தெரியாது.
ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு எப்படியா இருந்தாலுமே ஒரு பிரச்சனையும் கிடையாது. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு இல்லை, ஏதோ ஒரு மெட்டீரியலுக்கு தேவை அப்படின்றவங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லப்பா எனக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்கக்கூடாது, பத்துல ஒரு சாரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்றவங்க இதில் புக் பண்ணாதீங்க. இது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ரேட் கம்மியா கிடைக்குது அப்படின்றவங்க பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. அதுக்காக கொஞ்சம் எடுக்கிறவங்களுக்கு இல்லை ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணுன்றவங்களுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நீங்கள் நம்ம மற்ற கலெக்ஷன்ஸில் உள்ள மாதிரி கேரண்டி எதிர்பார்க்க முடியாது. மற்ற இடங்கள்ல நீங்கள் ஜாயின் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இது இருக்கும். ஒரு சாரி எட்டு மீட்டரும் இருக்கலாம், ஒரு சாரி அஞ்சு மீட்டரும் இருக்கலாம். ஸோ எனக்கு எப்படினாலும் ஓகேன்றவங்க மட்டும் இதில் புக் பண்ணுங்க. இதில் நீங்கள் புக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, புக் பண்ணிட்டு சங்கடப்படாதீங்க. பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்குது, பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்குது. எதுவுமே நம்ம எதையுமே சொல்லாமலாம் வீடியோ போடுறது கிடையாது. எல்லாமே கிளியராக ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் சேல் பண்ணுறோம். எல்லாமே கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி தாங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ ஒரு மீட்டர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே என்ன ப்ரைஸ் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம ஒரு சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் உள்ள சாரியை ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துருக்கோம். ஷிப்பிங்கும் ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. பத்து சாரி பர்ச்சேஸ் பண்ணாலும் பத்து சாரிக்கு சேர்த்து ஒரே ஒரு முப்பது ரூபா தான் வாங்க போகிறோம். இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்குது. இப்போ ஒரு ஃப்ராகுக்கோ இது கவுனுக்கோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மாம் அண்ட் டாட்டர் செட் மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வேணாட்டினா விட்டுடுங்க. ஸோ நம்ம கொடுத்தா எப்படி அப்படி எப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர வேண்டாம். இந்த ஒரு வீடியோ தான் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். ஆயிரம் ஆயிரம் வீடியோ ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கும் காலையிலேயே இதுக்கு முன்னாடியும் நம்ம ஸ்டிச் பண்ண வீடியோ போட்டிருக்கோம், இதுக்கப்புறமும் ஸ்டிச் பண்ண வீடியோ கொடுத்துருப்போம். ஸ்டிச் பண்ணி தான் வேணுன்றவங்க அதில் புக் பண்ணிக்கோங்க. எனக்கு செக் பண்ணி கொடுங்க, டேமேஜ் பாருங்க, லென்த்ஸ் பாருங்க, இந்த மாதிரி எந்த ஒரு என்கொயரிஸுமே வேண்டாம். எப்படியா இருந்தாலும் பரவாயில்லன்னு புக் பண்றவங்க அதை புக் பண்ணுங்க. இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்ட் மாதிரியான கலெக்ஷன்ஸ். ப்ரைஸ் எல்லாமே நீங்க எதிர்பார்க்காத ப்ரைஸ், எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு எதிர்பார்க்கவே முடியாது. ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி தாங்க. எல்லாமே the best ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபராக கொடுத்துருக்கோம். இதில் நமக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் புக் பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒன்றும் இது கிடையாது. இப்போ ஸ்டிச் பண்ணி நான் சேல் பண்ணேன் அப்படின்னா கூடுதலாக ப்ராஃபிட் வச்சு என்னால் சேல் பண்ண முடியும். பட் உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கோம். அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்க முடிஞ்சவங்க யூஸ் பண்ணிக்க போறாங்க, இல்லை வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதுலேயே லெஃப்ட் ஓவர் பீசஸ் இருக்குன்னு நம்ம அடுத்து ஸ்டிச் பண்ணியே போடுவோம். நீங்கள் அப்போ புக் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி கொடுக்குற கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணாமல் கேட்டாலும் கிடைக்காது. சிலர் அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால தான் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சை கட் பண்ணியாங்க கொடுக்க முடியும். ஸ்டிச் பண்ணாட்டே இல்லை எனக்கு ஸ்டிச் பண்ணாமல் கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் போடுறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்டிச் பண்ணாம போட்டோம்னா இதை ஸ்டிச் பண்ணி கொடுங்க கொடுங்கன்னு கேட்பீங்க. ஸோ எப்பவுமே வீடியோல என்ன இருக்கோ அதை தவிர்த்து மற்றவங்க தான் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இதெல்லாம் பாருங்க, ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலே இந்த ஒன் செவன்ட்டி வந்துருங்க. நம்ம சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் உள்ள சாரியை ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்ல கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது லட்சுமிபதி பிராண்டோடதுங்க. இப்போ இந்த லட்சுமிபதி பிராண்டோடதெல்லாம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம இப்போ உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் எயிட்டி. லட்சுமிபதியில் இந்த மாதிரி உங்களுக்கு டெம்பிள் பார்டர் கொடுத்தா அது விஸ்காஸ் பார்டர், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. இந்த மாதிரி பல்லுவும் இருக்குது. பட் நம்ம ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ண முடியாது. அந்த ஒரு சாரி ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயே உடையுது. ஸோ எனக்கு பல்லு காட்டுங்க, ப்ளவுஸை காட்டுங்க, ஃபோட்டோ காட்டுங்க, வீடியோ காட்டுங்க, எந்த ஒரு என்கொயரிஸும் வேண்டாம். அப்படியே அசிட்டிஸ் நான் இந்த வீடியோ காமிச்சிருக்கிறத வச்சு புக் பண்ணுறதுனா பண்ணுங்க. இல்லைன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு நாலு வீடியோ வரைக்கும் ஜாயின் பண்ணி ஸ்விட்ச் பண்ணி ஃபுல் வியூ காமிச்சு அந்த அளவுக்கு ஒரு வியூ காமிக்கிறோம். அழகா அதில் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதே லட்சுமிபதி சாரீஸை உங்களுக்கு கட் பீஸாவே தரங்கள ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்லியே ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் எயிட்டிக்கு தான் கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கேற்ற வியூ தான் கொடுக்க முடியும். அதுவும் இது ஆஃபர் வீடியோ அப்படிங்கிறதுனால. இப்போ இதையே நான் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணுறேன் அப்படின்னா ஃபுல் வியூ காட்ட முடியும் தான். நமக்கு ஒரு ஆஃபருக்கு இந்த ப்ரைஸ் கிடச்சிச்சு. கிடைச்ச ப்ரைஸ்க்கு அப்படியே போட்டிருக்கோம், எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இல்லாமல். அதனால தான் உங்களுக்கு ஷிப்பிங் கூட எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறோம். அதுவும் கிலோவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரிலாம் சொல்லலை, தேர்ட்டி ருபீஸ் தான். அது ஒரு சாரி நம்ம அனுப்புறதுக்கே அந்த தேர்ட்டி ருபீஸ் ஆகிடும். அடிஷ்னல் சாரீஸ்லாம் என் கை காசே போட்டு தான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன். ஸோ எத்தனை சாரி எடுத்தாலுமே உங்களுக்கு அந்த தேர்ட்டி ருபீஸ் தான். இது எல்லாமே இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ ஒரு வீடியோவில் உங்களுக்கு எல்லா மெட்டீரியலுமே கவர் பண்ணிட்டோம். நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கு. ஆர்கான்ஸா ஜரி லைன்ஸ், விஸ்காஸ் லைன்ஸும் இருக்கு, ஜரி லைன்ஸும் இருக்கு. சாட்டின் பார்டர்ல ஆர்கான்சா மெட்டீரியல்ல நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன். இதுவும் ஆர்கான்சா தான். அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல விஸ்காஸ் பார்டர், அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல சாட்டின் பார்டர். இது ஒரு ஆர்கான்சா மாதிரியான தான். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கும். விஸ்காஸ் பார்டர், இதுவும் நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர் தான். கலர் ஷேட்ஸாக ரொம்பவே அருமையா இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிரைஸ் கம்மி அப்படிங்கிறதுனால நீங்க கேட்குற பீசஸ் அவைலபிளா இருக்கும்னு சொல்ல முடியாது. அவைலபிள் லிஸ்ட் கொடுத்தா இருக்கிறதுல எது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் வீடியோஸ் நீங்க உடனே உடனே பார்த்தீங்கன்னா தான் இருக்கும். இது சாட்டின் பட்டா, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இன்னைக்கு தான் பயில் வந்துச்சு, அப்படியே உடச்சு அப்படியே வீடியோ போட்டாச்சு. ஸோ வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. காட்டுங்க, ப்ளவுஸை காட்டுங்க, ஃபுல் வியூ காட்டுங்க, லென்த் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஹைட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, டேமேஜ் செக் பண்ணி அனுப்புங்க. இந்த மாதிரி எந்த ஒரு என்கொயரிஸுமே வேண்டாம். அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு நார்மலாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு அப்படி வேணும்னா ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஆர்கான்ஸா. இப்போ கண்டிப்பாக இதில் நான் அதுக்காக கம்ப்ளைண்ட் இருக்காது அப்படின்னு சொல்லல. இப்போ நீங்கள் ஒரு பத்து சாரி எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரியில் கம்ப்ளைண்ட்டும் இருக்கலாம். இது டோலா மால்குடி காட்டன், எல்லாமே ஒன் நைன்ட்டி. டோலா மால்குடி, டோலா மால்குடி காட்டன். இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரியான மெட்டீரியலாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஒன் நைன்ட்டி. டோலா டோலா சந்தரி காட்டன். இப்படி வர்ற சாரீஸை எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நம்ம உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப கொடுக்குறோம். இது கட் பீஸாக வந்திருக்கு, அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஓப்பன் பண்ணி பார்த்து உடச்சு மடிச்சு உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்றதுக்காக அப்படியே கொடுத்துருக்கோம். இதே நம்ம ஸ்டிச் பண்ணதுல அது செக் பண்ண கம்ப்ளைண்ட் செக் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்ட் எத்தனை மீட்டர் இருக்குது, செகண்ட் பார்ட் எத்தனை மீட்டர் இருக்குது, ஸ்டிச் பண்ணால் ப்ளீட்ஸ் எங்கே போகும் அப்படிங்கிற எல்லா கம்ப்ளைண்ட்டையும் நம்ம செக் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். இப்படி கட் பீஸாக இருக்கிறதுக்கு நம்ம அதெல்லாம் செக் பண்ண முடியாது. செக் பண்ணுற கையோட நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டா நம்ம வேலையே முடிஞ்சிருச்சு. அதனால இதில் நம்மளால ஸ்டிச் பண்ண முடியாதுன்றதுனால உங்களுக்கு இப்படியே கொடுத்துருக்கோம். இது டோலா. ஸோ டோலா சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டிக்கு கொடுத்துருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன மெட்டீரியல், அது என்ன மெட்டீரியல், இது என்ன கலர், அது என்ன கலர், வாட்ஸ்அப்பில் எந்த ஒரு என்கொயரிஸுமே வேண்டாங்க. வாட்ஸ்அப்பில் எப்பயுமே அவைலபிள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கேட்கறதுக்கு மட்டும் மெசேஜ் பண்ணு. அவைலபிளாக இருந்தால் பே பண்ணுங்க, புக் பண்ணுங்க, அட்ரஸ் அனுப்புங்க. ஸோ வாட்ஸ்அப் வந்து இந்த பர்பஸ்க்காக மட்டும்தான். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோலேயே கிளியராக கொடுத்துருப்போம். வீடியோவில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோமோ அதுதான் டீட்டெயில்ஸ். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக உட்காந்துருக்க ஸ்டாஃபுக்கு நம்ம வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம், அது என்ன மாதிரி இது எதுவுமே தெரியாது பெருசாக. ஸோ saree இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா டிஸ்பேச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த அளவில் தான் இருப்பாங்க. கொடுக்க முடிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோலேயே கொடுத்துட்றேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறதே இல்லை. இது டோலா. அடுத்ததாக பார்க்குறது ஃபுல் ஜெரி பிராசோ. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே கிளிட்டர்ஸோட வந்துடுது. இந்த மாதிரி பல்லு இருக்கு, பிளவுஸ் இருக்கு, இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸே இருக்கு. பட் நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. நம்ம எத்தனை தடவை தான் வீடியோல படிச்சு படிச்சு சொன்னாலும் இத்தனை தடவை ஏன் சொல்றேன்னு வீடியோல கமெண்ட்ல திட்டிட்டு போயிருவீங்க. ஆனா அப்படியும் வாட்ஸ்அப்ல வர்றவங்க இதுல பல்லு இருக்கா பிளவுஸ் இருக்கா அப்படிங்கிற என்கொயரி தான் வரும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. அப்படி கேட்காதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோல இவ்வளவு சொல்றோம். ஸ்டிச் பண்ணி போடுறதுல உங்களுக்கு தெளிவா இது பல்லு இது பிளவுஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறோம். உங்களுக்கு எல்லாமே வேணும்னா ஸ்டிச் பண்ணி போடுறதுல பாருங்க. புக் பண்றீங்க அப்படின்னா பத்துல எட்டு சாரியில உங்களுக்கு பல்லு இருக்கும். நம்ம கலெக்ஷன்ஸ் எப்பயுமே உங்களுக்கு பிளவுஸோட தான் இருக்கும். பட் இது கட் பீஸ் அப்படிங்கிறதுனால அதுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததை கேரண்டி கொடுக்கலாம். நான் பார்க்காதது சும்மா பிளைண்டா சொல்ல முடியாது. நம்ம எதையுமே ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஜஸ்ட் ஒன்று ரெண்டு சாரீஸ் உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பட் நம்ம ரெகுலரா என்ன செல்லர்ட்ட பர்ச்சேஸ் பண்றோமோ அதே செல்லர்ட்ட தான் இதையும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம யூஸ்வலான குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். யூஸ்வலாகவே எங்களுக்கு பத்துல ரெண்டு சாரி கம்ப்ளைண்ட் வரதான் செய்யும். அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு தான் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சாரி உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு full zari brasso just one double nine. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பேசுகிற இந்த கலெக்ஷன்ஸில் வேணாம்ப்பா அப்படின்றவங்க இந்த கலெக்ஷன் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி போடுறதுல நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் நான் காட்டுவேன், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்கள் அதில் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் கிட்டத்தட்ட இந்த வீடியோ கொடுத்தாச்சு. ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை ஒன் சிக்ஸ்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ளே முடிஞ்சிருச்சு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ட்ரெஸ் மெட்டீரியலுக்காகன்னு பார்த்து பார்த்தே கொடுத்துருக்கோம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே அந்தந்த வீடியோவில் மேலே என்ன நம்பர் டிஸ்பிளே ஆகுதோ அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோக்கான கலெக்ஷன்ஸ் முடியுது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் நைன்டி பீசஸ் போட்டிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you.